ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது 12ஆம் வகுப்பு முதல் பாடம் அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள் எடுத்துக்காட்டு1.17. கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? 1 2 3 2 1 4 3 0 5 என்ற அணியை ஏறுபடி வடிவத்திற்கு மாற்றி அணித்தரம் காண்க. நம்ம ஏறுபடி வடிவம்னா இது மூணுமே பூஜ்ஜியமாக மாற்றிட்டு அதுக்கப்புறம் அணித்தரம் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ ஃபஸ்ட்டு இது கொடுத்துருக்கிறது நம்ம இந்த அணியை நம்ம ஏன்னு எடுத்துக்கலாம். அப்போது A is equal to 1 2 3 2 1 4 3 0 5. அப்போது இது ஏன்னு நம்ம எடுத்துக்கணும். அடுத்தது இங்கே பூஜ்ஜியம் ஆக்கணும்னா நம்ம இது R2. அப்போது R2வில் என்ன மாத்திரம் இது பூஜ்ஜியம் ஆக்கணும்னா R1ல் ரெண்டால் பெருக்கிட்டு இதையும் நம்ம கழிச்சிடணும். அப்போது R2 இதால் கழிச்சணும், 2 R1 இது ரெண்டால் பெருக்கி கழிச்சிடணும். அப்போ இந்த ஃபஸ்ட்டு ரோ இருக்கிறது அப்படியே தான் வரும். 1 2 3 ரெண்டால் பெருக்குனிங்கன்னா 2, இங்கே சைடில் போட்டு காமிக்கிறாங்க. இது ரெண்டால் பெருக்குனிங்கன்னா 4, இது மூணால் பெருக்குனிங்கன்னா 6. அப்போ இது கழிக்கல் தானே, அப்போ கழித்தல் 2ன்னு வரும். அப்போ எல்லாமே கழித்தல் வரும். R2னா இங்கே என்ன கொடுத்துக்கிறாங்க? 2, இது 1, இது 4. அப்போது கழிச்சிங்கன்னா 6ல் 2 போச்சுன்னா கழித்தல் 2, கழித்தல் 4ல் 1 போச்சுன்னா கழித்தல் 3, 2ல் 2 போச்சுன்னா 0. அப்போ இந்த ரோவில் என்ன வரும்? 0 கழித்தல் 3 கழித்தல் 2. அடுத்தது பாருங்கள், இங்கே 3 இருக்குது. இது நம்ம பூஜ்ஜியம் ஆக்கணும்னா இது R3யை இது மூணால் பெருக்கிட்டு நம்ம R1 கழிச்சிடணும். அப்போது R3 is equal to R3 கழித்தல் 3 R1. அப்போது இது பாருங்கள், இது எடுத்து அப்படியே எழுதுங்க, 3 0 5. இது நம்ம மூணால் பெருக்கி கழிச்சிடணும். அப்போ பெருக்கணும்னா 1 3 3, அப்போ கழித்தல் 3, 2 3 6, அப்போ கழித்தல் 6, 3 3 9, அப்போ கழித்தல் 9. அப்போ கழிச்சிங்கன்னா கழித்தல் 9ல் 5 போச்சுன்னா கழித்தல் 4, இது கழித்தல் 6, 3ல் 3 போச்சுன்னா 0. அப்போ என்ன வருது? 0 கழித்தல் 6 கழித்தல் 4. அதுக்கப்புறம் பாருங்கள், இது நம்ம பூஜ்ஜியமாக்கணும். அப்போ கழித்தல் 6ன்னு இருக்குது. R2வில் நீங்கள் பெருக்குனீங்கன்னா ரெண்டால் பெருக்கணும். இது 6 வரணும்னா ரெண்டால் பெருக்கணும். ஒரே குறி கொடுத்துருக்கறனால நம்ம கழிச்சிடணும். வேறு வேறு குறி இருந்தால் தான் நம்ம கூட்டணும். அப்போ ஒரே குறி கொடுத்துருக்கறனால நம்ம கழிச்சிடணும். அப்போ என்ன பண்ணணும்? R3 is equal to R3 கழித்தல் இது ரெண்டால் தானே பெருக்கணும், 2 R2. அப்போ மாற்றினீங்கன்னா இது ரெண்டு ரோ அப்படியே தான் இருக்கும். 1 2 3 0 கழித்தல் 3 கழித்தல் 2. இது பாருங்கள், இது எடுத்து எழுதுங்க, 0 கழித்தல் 6 கழித்தல் 4. இது நம்ம ரெண்டால் பெருக்கி கழிக்கணும். அப்போ ரெண்டால் பெருக்கினா இது பூஜ்ஜியமே வரும். இது ரெண்டால் பெருக்கணும்னா கழித்தல் 6, இங்கே கழித்தல் இருக்கான கூட்டல் 6ன்னு வந்துடும். அதுக்கப்புறம் மறுபடியும் இது ரெண்டால் பெருக்கினா கழித்தல் 4, இங்கே கழித்தல் தானே கூட்டல் 4ன்னு வந்துடும். அப்போ பாருங்கள், கழித்தல் 4 கூட்டல் 4 போச்சுன்னா 0, கழித்தல் 6ல் 6 போச்சுன்னா 0, இதுவும் 0. அப்போ என்ன வருது? 0 0 0. அப்போ இது ஏறுபடி வடிவத்தில் நம்ம மாற்றிட்டோமா? அதுக்கப்புறம் அணித்தரம் கேட்குறாங்கல்ல, அப்பூஜ்ய நிறைகளின் எண்ணிக்கை தான் இதுக்கு அணித்தரம். அப்போ எவ்வளோ இருக்குது? 1 2. இது எல்லாமே பூஜ்ஜியம் இருக்கறனால இது வராது. அப்போ 2. அப்போ இதுக்கு என்ன வரும்? அணித்தரம் ரோ ஆஃப் ஏ வந்து 2ன்னு வரும். அப்போ கடைசியில் அதை நம்ம எழுதிடலாம். பாருங்கள், கடைசி சமான அணி ஏறுபடி வடிவத்தில் உள்ளது. மற்றும் இரண்டு அபூஜ்ய நிறைகள் தானே இருக்குது. அப்போது அபூஜ்ய நிறைகளை பெற்றுள்ளது. அப்போது இதோட அணித்தரம் நம்ம எப்படி குறிப்போம்? எனவே row of A is equal to 2. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது எடுத்துக்காட்டு 1.17 உங்களுக்கு முடிஞ்சிச்சு.